அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஒரு உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நல்ல பல ஆலோசனைகளை வழங்க வருகை தந்திருக்கும் புரட்சித் தலைவி அம்மாவால் மூன்று முறை முதலமைச்சராக அடையாளம் காட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஜல்லிக்கட்டு நாயகன் தென்பாண்டி சிங்கம் எங்கள் மண்ணின் மைந்தன் அண்ணன் OPS அவர்களே, இந்த நல்ல நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் நல்ல அரிய பல கருத்துக்களை ஆலோசனையாக வழங்க வருகின்றிருக்கும் முன்னாள் அமைச்சர் சோழமண்டல சோழமண்டல தளபதி அண்ணன் ஆர்வி அவர்களே, மற்றும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் கழக அமைப்பு செயலாளர்களே, மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, மகளிர் அணி பொறுப்பாளர்களே, கழகத்தின் ஆற்றல் மிகு அடலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்டு பதினோரு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரசியல் வனவாசம் அனுப்பிய புரட்சித் தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர். அவருக்கு பின்னால் மக்களுக்காக தன் வாழ்நாளை ஏழை எளிய மக்களுக்காக அர்ப்பணித்து தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை வழங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தில் எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் நூறு ஆண்டுகள் தமிழகத்தை ஆளும் என்ற ஒரு வாக்குறுதியை அளித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த இயக்கம் அண்ணன் OPS தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலை சந்தித்து நடைபெற்றதை போல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் OPS தலைமையில் ஒருங்கிணைந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றரை கோடி தொண்டர்களின் மனம் குளிரும். அது மட்டுமல்ல, இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களின் விருப்பம் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், ஒவ்வொரு தொண்டனுக்கும் நல்ல வாய்ப்பை வழங்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் OPS தலைமையில் ஒருங்கிணைந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் தொண்டர்களுக்கு வாழ்வு கிடைக்கும் என்று கூறி இந்த நல்ல நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று அத்தனை பேரிடையும் கோரிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.